நேயர்களே, இன்றைய வாஸ்துயில் எங்களுக்கு ஆஃபீஸு வெஸ்டில் இருக்குது, என்னுடைய ஐடி கம்பெனி வெஸ்டில் இருக்குது. எப்படி இருக்கும், எப்படி உட்கார வேண்டும், என்னுடைய தொழில் ஸ்தானம் அப்படின்னு. அதாவது நீங்கள் கிழக்கில் உட்காந்தீங்கன்னா மேற்கே பார்ப்பீங்க. கிழக்கில் உட்கார், if you sit in the east then you will face west. வெஸ்டில் உட்காந்து வியாபாரம் செய்யலாமா, தொழிலை நடத்தலாமா? பாருங்க, மேற்கு திசைக்கு அதிபதி பகவான் சனி. சனி பகவானின் பொருள் என்ன? Electric, electronic, electric, electronic, engineering, machineries எல்லாமே சனி பகவானின். Computer, even we can say computer and software also interconnected with Saturn, Saturn and Mars. அப்பொழுது நம்ம வந்து கிழக்கில் உட்காரலாமா? கிழக்கில் உட்கார்ந்து மேற்கு ஆஃபீஸை எப்படி அட்ஜஸ்ட் பண்ண வேண்டும் என்று சொல்லும் பொழுது பாருங்கள், ஃபஸ்ட் நம்ம சின்ன ஆஃபீஸ்லேருந்து எடுக்கலாம். எனக்கு ஒரு நூறு அடி ஆஃபீஸ் இருக்குங்க. நான் வந்து கிழக்கில் உட்கார்ந்து வியாபாரம் பண்ணலாமா? மேற்கு பக்கம் பார்த்துட்டு, அதாவது மேற்கு திசை சூரியன் அஸ்தமாகிற திசை பார்த்துட்டு வியாபாரம் பண்ணலாமா? இப்பொழுது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், அதாவது மேற்கில் நமக்கு ஆஃபீஸ் கிடைச்சதுன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம மேற்கே பார்த்துட்டு வியாபாரம் பண்ணலாமான்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் செட்டிங்கும் சொல்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், மேற்கில் வந்து நீங்கள் இன்ஜினியர், இன்ஜினியரிங் டூல் வியாபாரம், மிஷின் வியாபாரம் இதெல்லாம் பண்ணீங்க, கண்டிப்பாக நீங்கள் ஈஸ்டில் உட்காந்து வியாபாரம் செய்யலாம். நீங்கள் ஸ்பேர் பார்ட் விற்கிறீங்கன்னா கண்டிப்பாக மேற்கு திசையை பார்த்துட்டு வியாபாரம் செய்யலாம். ஒரு டெஸ்கை போட்டுட்டீங்க, அந்த திசை வந்து மேற்கு திசையை நான் கிழக்கில் இருக்கேன், நின்றுட்டு வியாபாரம் பண்ணுறேன், பண்ணலாம். மருந்து வியாபாரிகள் மருந்தை விற்கலாம் மேற்கை பார்த்துட்டு. துணி ரீட்டெயில் கவுண்டர் வைக்கலாம். கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், நம்ம கம்ப்யூட்டர் வைக்கிறோம், வியாபாரம் பண்ண போகிறோம் அப்படின்னா இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், இதில் நீங்கள் மேற்கை பார்க்கும் பொழுது computer should be in the left, computer should be in the left. இப்படி வியாபாரம் இப்படி பார்க்கணும், இப்படி தான் மேற்கு திசை, இப்படி டக்கு டக்கு டக்குன்னு பில்லு போடணும், இதில் பில்லு இப்படி வரணும்.
வடமேற்குலேருந்து வரக்கூடாது. முன்ன சொன்னது எல்லாமே வர மேற்கில், இப்பொழுது தெற்குலேருந்து வரணும். நான் மேற்கை பார்க்கணும், அப்போது வியாபாரம் நல்லாயிருக்கு. ஏனென்றால் சவுத்தில் வந்து நீங்கள் கம்ப்யூட்டரை வச்சா மாத்திரமே உங்கள் ஸ்டாஃப்ஸ் நல்லா வேலை செய்வாங்க. இப்போ இப்போ ஐடி கம்பெனியாக இருக்குது, மேற்கை பார்க்கலாமா? பார்க்க பார்க்கலாம். ஆனால் இது வந்து ஒன்லி இன்ஜினியர்ஸ். ஈவன் இப்பொழுது IT company இருந்தால் software engineer, engineer, computer mechanic, அப்போது அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபிலிம் டெவலப்மெண்ட், வேறு ஏதாவது ஒரு நல்ல டெவலப்மெண்ட் பண்ணணும், மிஷினரிஸில் டெவலப்மெண்ட் பண்ணணும். அப்பொழுது அந்த இன்ஜினியர் can face west. அந்த இன்ஜினியர் எல்லாமே ஃபேஸ் வெஸ்ட்டு. பெரிய மிஷினை ரிப்பேர் பண்ணுறவங்க கண்டிப்பாக வெஸ்ட்டை பார்த்து மிஷினை ரிப்பேர் பண்ணலாம். உருக்கிற ஃபேக்ட்ரியில் இருக்கிறவங்க தன்னுடைய ஃபேக்ட்ரியில் நார்த் வெஸ்டில் உருக்கிற பட்டி வச்சு வெஸ்ட்டை பார்த்துட்டு உருக்கிற வேலையும் செய்யலாம். Melting unit can be in the north west. Melting unit can be in the north west. அப்பொழுது அதிகமாக மெல்ட் ஆகும். Hotel kitchen can be in the north north west. ஹோட்டலுடைய kitchen section வந்து நார்த் வெஸ்டில் இருக்கலாம். நல்ல செலவு அதிகமாகும், அதிக கிளைண்ட் அதிகமாக வருவாங்க ஹோட்டலுக்கு. அதனால் அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து வேலை செய்யலாம். அது நார்த் வெஸ்டில் வைக்கலாம். ஆனால் சின்னதாக கடை இருக்குது, நான் சொன்ன மாதிரி நகை கடை இருக்குது, என்ன செய்யலாம்? வாங்கலாமா? கண்டிப்பாக வாங்கலாம். நான் தாம்பரத்துலேயும் மதுரையிலையும் இதெல்லாம் அந்த வாஸ்து பண்ணியிருக்கேன், அதெல்லாம் நல்லாவே இருக்குது. ஹைதராபாத்தில் பல ஆஃபீஸ் இருக்குது, நல்லாவே இருக்குது. இப்பொழுது இந்த மேற்கு திசை காலியாக இருந்தால் தான் நம்ம வடகிழக்கில் உட்காரலாம். ஆனால் இப்போது அட்ஜஸ்ட்மெண்ட் இன் தி மேற்கு திசை, அட்ஜஸ்ட்மெண்ட் இன் தி மேற்கு திசை. இப்போது சின்ன கடைகள்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வாஸ்துவே சொல்கிறேன். உங்களுக்கு மேற்கு திசை கடை கிடைக்குதுன்னா, ஒரு பத்து அடி கடை கிடைக்குதுன்னா நீங்கள் ஒரு ஏழு அடி உங்களுக்காக வைங்க, ஒரு ரெண்டு அடி மூணு அடி வ அப்படியே பேசேஜ் வடக்கில் விட்டுடுங்க. நீங்கள் வடக்கு பார்த்து உட்கார்றது ஆரம்பிச்சிடுங்க. எல்லோருக்காக வடக்கை பார்த்துட்டு உட்கார்றது ஆரம்பிச்சிடுங்க. மேற்கு ஆஃபீஸ் அந்த சவுத் வெஸ்டில் நீங்கள் உட்கார்ந்துடுங்க. அந்த மேற்கு கடை உங்களுக்கு கோடிக்கணக்கில் வருமானம் கொடுக்கும்.
அதில் வந்து இன்ஜினியர் இருக்கலாம், பிஸ்னஸ் மேன் இருக்கலாம், எல்லோருக்கும் நன்மையை செய்யும். பேசேஜை விட்டுட்டு நீங்கள் தெற்குலேருந்து சவுத்லேருந்து நார்த்தை பார்த்துட்டு வியாபாரம் பண்ணணும். இன் தி வெஸ்ட் ஆஃபீஸ். ஒரு திருடன் கூட நல்லவனாக மாற வேண்டும் என்றால் மேற்கு திசையில் தென்மேற்கு கார்னரில் உட்காந்துட்டு, தென்மேற்கு கார்னரில் உட்காந்துட்டு வடக்கை பார்த்தா கடன்காரர்களை கும்பிட்டு நீங்கள் பணம் சம்பாதித்து உங்கள் கடனை திருப்பி கொடுத்து விடுவீர்கள். ஏனென்றால் வடக்கு திசைக்கு அதிபதி பகவான் குரு. நீங்கள் தென்மேற்கில் உட்கார்ந்துருக்கீங்க, தண்டனை கொடுக்கிறவர் சனி பகவான். சனி பகவான் வந்து மேற்கு திசைக்கு அதிபதி. அவர் அந்த இடத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் குருவை பார்த்து வணங்கி திரும்ப கவுண்டரில் போட்டு உட்காந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான பணம் வந்து சேரும் என்று சொல்வேன். ஐயா, நாங்கள் ஸ்கூலில் இருக்கோங்க, எங்கள் சிஸ்டத்தில் வந்து சவுத் வெஸ்டில் வைக்கலாமா, இந்த மாதிரி வெஸ்ட்டில் வைக்கலாமா, சவுத் வெஸ்ட்டில் வைக்கலாமா? கண்டிப்பாக வைக்கலாம். காலேஜில் வைக்கலாம். காலேஜுடைய principal can sit in a west office, facing west office. You can you should face north, you should face north. அந்த மாதிரி உட்கார்ந்தால் you will have name and fame அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் ஜட்ஜு, குருகள் உட்காரக்கூடாது. இந்த இடத்துல வந்து மூளையை பாதிக்கிற சில தத்துவங்கள் இருக்கின்றது. அதை சூக்ஷ்ம வாஸ்து இதில் சொல்லக்கூடாது. ஏனென்றால் தவறாக யூஸ் பண்ணுறவங்க அதை யூஸ் பண்ணுறதை ஆரம்பிச்சிடுவார்கள். கதை எழுதுகிறவர்கள், புக்கு எழுதுகிறவர்கள், டாக்டர்கள் இவர்கள் எல்லாம் அந்த இடத்தில் உட்காரவே கூடாது. சார், இப்போ நான் டாக்டராக இருக்கேன் சார், என்ன சார் செய்யணும்? பாருங்கள், டாக்டராக இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு வெஸ்ட்டு கிளினிக் வந்துடுச்சு. வெஸ்ட்டு கிளினிக் வந்துடுச்சுன்னா நீங்கள் உங்கள் வர்ற பேஷண்ட் எல்லோரையும் நார்த்தில் உட்கார சொல்லுங்கள். ஒரு கவுண்டர் மாத்திரம் நீங்கள் சவுத் வெஸ்டில் இருக்கட்டும். பெரிய ஹாஸ்பிட்டல் இல்லையா, அதில் ஒரு முந்நூறு அடி இருக்குன்னா நீங்கள் towards north east, towards north east ஒரு பார்ட்டிஷனை போட்டுட்டு அங்கே பேஷண்ட்டை பாருங்கள். நீங்கள் காலியான வந்த டாக்டராக இருந்தாலும் ஒரு கொஞ்சம் வருஷத்துலேயே உங்களுக்கு நேரமே இருக்காது. டாக்டர் மருந்து கொடுத்தாரு, நாங்கள் நல்லா ஆயிட்டோம் நல்லா ஆயிட்டோம் நல்லா ஆயிட்டோம் அப்படின்னு சொல்கிற எல்லா டாக்டருக்கும் இந்த மேற்கு திசை கிளினிக் தான் அதிகமாக இருக்கும். டாக்டர்களுக்கு மேற்கு திசை கிளினிக் தான் அதிகமாக இருக்கும். நல்லா பார்க்குறாரு அப்படின்னு ஒரு டாக்டருக்கு பேர் புகழ் வருதுன்னா அந்த மேற்கு திசை ஆஃபீஸில் டாக்டருடைய பேஷண்ட்களை படுக்கிறதுக்கு அவர் ஜ ஸ்கே பா பார்க்குற இடமோ ஸ்கேனிங் சென்டரும் இருந்தாலும் ஸ்கேன் பண்ணுற இடத்துல இருந்தாலும் இது எல்லாமே வந்து நார்த் ஈஸ்டில் இருக்கும். ஸோ டாக்டருடைய ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு திசை ஆஃபீஸுக்கும் ஒவ்வொரு திசை ஃபேக்ட்ரிக்கும் ஒவ்வொரு அதிபராக இருக்கும் பொழுது இந்த மேற்கு திசை பல பேருக்கு நன்மை செய்யும், தீமை செய்யாது. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.